சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தெத்தி சமரசம் நகர் உடைய ஜமாத்தார்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த பள்ளியினுடைய இமாம் மௌலவி அப்துல் கரீம் மௌலவி அவர்களுக்கும், மற்றும் இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கும் பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள் அனைவருக்கும் எனது இஸ்லாத்தினுடைய மிக அழகிய முகமனாகிய அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதனை மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இன்று நாம் லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவிலே இருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள், இந்த மாதம், இந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இறுதியாக தொழுகையில் கூட நம்மளுடைய சகோதரர் அவர்கள் ஓதினார்கள், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று சொல்லி, இந்த இரவு ஆயிரம் மாதங்களுடைய சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே நாம் இபாதத்து செய்வதற்காக வேண்டி இந்த பள்ளியிலே நாம் இங்கு ஒன்று கூடி இருக்கின்றோம். இந்த அழகிய நேரத்திலே சில விஷயங்களை நாம் நம்மளுடைய மனதிலே பாடமாக எடுத்து செல்வதற்கு நாம் சற்று தயாராக இருக்க வேண்டும். ஆரம்பத்திலே நான் ஓதி காட்டியது போல் அல்லாஹு தாலா சூரத்து தாரியாத்திலே சொல்கின்றான், ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே, வமா கலத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். எதற்காக நம்மள் நம்மளை இறைவன் படைத்திருக்கின்றான் என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது அவனை வணங்குவதற்காக தான் படைத்திருக்கிறான் என்று திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேர வாழ்க்கையும் அது இபாதத்தாக இருக்க வேண்டும்.
மார்க்க அறிஞர்கள் இந்த இபாதத்தை நான்கு வகைகளாக பிரிக்கின்றார்கள். அது என்ன என்பதனை பற்றி நாம் சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இபாதத்து பதனியா, அல்லது அதற்கு இன்னொரு பேரும் இருக்கிறது, இபாதத்து ஜசதியா என்று சொல்லி. இபாதத்துல் பதனியா என்று சொல்லி சொன்னால் உடல் ரீதியாக செய்யக்கூடிய வணக்கங்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் பல இருக்கின்றன. அவைகளில் உடல் ரீதியாக செய்யக்கூடிய சில வணக்கங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக தற்பொழுது நாம் தராவீஹ் தொழுகை இருபது ரக்காத்து உடலை வைத்து நாம் செய்திருக்கின்ற உடல் ரீதியாக செய்யக்கூடிய இபாதத் இது வந்து தக்பீர் கட்ட வேண்டும், ருக்கு செய்ய வேண்டும், சுஜூது செய்ய வேண்டும், அத்தஹியாத்திலே இருப்பு இருக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் உடல் ரீதியாக செய்யக்கூடிய இபாதத்து. அதே போல் நோன்பும் அப்படித்தான். காலை ஃபஜ்ருக்கு முன்பாக நாம் இறைவன் கொடுத்த ச- சலுகைகள் அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு உணவு உட்கொள்ளலாம். ஆனால் ஃபஜ்ருக்கு பிறகு நாம் எந்த உணவும் உட்கொள்ளக்கூடாது. மாலை வரை, மக்ரிப் வரை நாம் நோன்பு இருக்கின்றோம். அது உடல் சம்பந்தமான இபாதத்தாக இருக்கின்றது. அதே போல் பார்த்தோம் என்று சொன்னால் நம்மில் பல பேர் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சென்றிருப்பார்கள். அவர்களும் அந்த உடல் ரீதியான வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. மக்காவிற்கு சென்றால் காபத்துல்லாவை ஏழு முறை வலம் வர வேண்டும். ஏழு முறை சஃபா மர்வா மலைகளுக்கிடையிலே தொங்கோட்டம் ஓட வேண்டும். அரஃபா செல்ல வேண்டும், முஸ்தலிஃபா செல்ல வேண்டும். இவ்வாறு உடல் ரீதியாக பல்வேறு வணக்க வழிபாடுகளை செய்கின்றோம். இவைகளுக்கு நாம் இபாதத்துல் பதனியா, அதாவது உடல் ரீதியாக செய்யக்கூடிய வணக்கங்கள். இரண்டாவது வகை என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இபாதத்து மாலியா, அதாவது பொருள் சார்ந்த வணக்கம். நம்மில் பலர் பணக்காரர்களாக இருப்பார்கள், செல்வந்தர்களாக இருப்பார்கள். அவர்கள் செய்ய வேண்டிய அந்த வணக்க வழிபாடுகளுக்கு இபாதத்து மாலியா என்று சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஜக்காத். யாரெல்லாம் ஜக்காத்து தருவதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய செல்வத்திலிருந்து இரண்டரை சதவீதம் எடுத்து ஏழை எளியவர்களுக்கு அந்த பொருளை கொடுத்தால் அது இபாதத்துல் மாலியா, செல்வம் சார்ந்த வணக்கமாக நாம் பார்க்கின்றோம். அதே போல் சதக்காக்கள், தான தர்மங்களை செய்கின்ற பொழுது அதுவும் இபாதத்து மாலியா, செல்வம் சார்ந்த வணக்கமாக இருக்கின்றது. அதே போல் ஈதுல் அல்ஹா தினம் அன்று குர்பானி கொடுக்கின்றோம். நம்முடைய பணத்தை வைத்து அழகிய முறையிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு குர்பானி கொடுக்கின்றோம். அந்த குர்பானிக்கு நாம் செலவு செய்துதான் அந்த ஆட்டையோ அல்லது மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ நாம் குர்பானி தர வேண்டி இருக்கிறது. ஆகவே இது போன்ற விஷயங்கள் அனைத்தும் இபாதத்துல் மாலியா என்று சொல்லப்படுகிறது. இந்த நோன்பிலே கூட நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சதக்கத்துல் ஃபித்ர் என்கின்ற ஒரு பொருள் சார்ந்த செல்வம் சார்ந்த ஒரு இபாதத்தை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதனுடைய தெளிவை இந்த உரையினுடைய பின்பகுதியிலே நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்தாக மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இபாதத்துல் கல்பியா, அதாவது உள்ளம் சார்ந்த வணக்கம். உள்ளம் சார்ந்த வணக்கத்திற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. முதலிலே நாம் பார்க்கின்றது என்ன சொல்லி சொன்னால் அத்தவக்குல், எப்பொழுதும் நாம் இறைவனையே சார்ந்து இருப்பது, யாரையும் சார்ந்து இல்லாமல் அல்லாஹ் என்னுடன் இருக்கின்றான், அவன் என்னை கவனித்துக் கொள்வான், எந்த விஷயமாக எதற்கும் பயப்படாமல் இறைவனை சார்ந்து இருந்தால் அதற்கு தவக்குல் என்று சொல்கின்றோம். அந்த தவக்குல் எங்கே இருக்க வேண்டும் சொன்னால் நம்முடைய நெஞ்சிலே கல்வியிலே இருக்க வேண்டும். அதற்குத்தான் நம்ம இபாதத்து கல்வியா என்கின்றோம். நம்மிலே பல பேர் பொறுமையாக பல்வேறு துன்பங்களையும் கொடுமைகளையும் சகித்துக் கொண்டு பொறுமையாக சபுர் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தை கல்வியிலே வைத்து அவர்கள் பொறுமையாக இருந்தால் அதுவும் இபாதத்து கல்வியா என்று சொல்கின்றோம். அதே போல் அடிக்கடி மார்க்க அறிஞர்கள் சொல்லி இருப்பார்கள், இஹ்லாஸ் மன தூய்மை வேண்டும் என்று சொல்லி. மன தூய்மை எங்க இருக்கும்? அது நம்முடைய கல்வியில இருக்கும். அங்கு இருந்தால் அதுவும் ஒரு இபாதத்தாக கணிக்கப்படுகின்றது. நாலாவதாக இபாதத்துல் லிசானியா, இதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதாவது நாவு சார்ந்த சொல் சார்ந்த வணக்கம். இபாதத்துல் லிசானியா என்றும் சொல்வார்கள், இபாதத்து கௌலியா என்றும் சொல்வார்கள். இபாதத்து லிசானியா என்று சொல்லி சொன்னால் நாவு சம்பந்தமான இபாதத்து, நாவை வைத்து செய்யக்கூடிய சில இபாதத்துகள் இருக்கின்றன, அல்லது சொற்களை வைத்து செய்யக்கூடிய இபாதத்துகள் இருக்கின்றன. அவைகளுக்கு இபாதத்து கௌலியா என்று நாம் சொல்கின்றோம். தற்பொழுது நாம் இந்த தராவியிலே பார்த்தோம், பல்வேறு தஸ்பீகள் ஒவ்வொரு தொழுகை முடிந்ததும் அவர்கள் ஓதினார்கள், நாவை கொண்டு ஓதினார்கள். அது இபாதத்துல் லிசானியா என்று நாம் சொல்கின்றோம். ஒவ்வொரு தொழுகை முடிந்தவுடன் நாம் தஸ்பீஹ் சொல்கின்றோம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்கின்றோம். சில நேரங்களிலே லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நமது நாவை கொண்டு சொல்கின்றோம். இது போன்றவைகள் எல்லாம் இபாதத்து லிசானியா, அதாவது நாவு சம்பந்தமான இபாதத் என்று சொல்கின்றோம். நம்மளுடைய நாம் இருக்கின்ற சமயத்திலே நம்மளுடைய கையை மீறி சில விஷயங்கள் போகின்ற சமயத்திலே நாம் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கின்ற பொழுது நாம் சொல்கின்றோம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறது, எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று நாம் அந்த நடந்துவிட்டு அந்த துன்பங்களையோ அல்லது நம்ம கைவிட்டு போன அந்த விஷயங்களுக்கு இது போன்ற துவாக்களை நாம் சொல்கின்றோம். அதே போல் ஒவ்வொரு ஈது பெருநாள் என்றும் மற்ற நாட்களில் நாம் தக்பீர் சொல்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதுவும் நாவினால் செய்யக்கூடிய இபாதத்தாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, இந்த புனிதமிக்க இரவிலே நமது கடைசியாக தொழுக வைத்த இமாம் அவர்கள் ஒரு அருமையான துவாவை ஓதி காட்டினார்கள். அது என்ன? அல்லாஹுமா இன்னக அஃபூவுன், இறைவா நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றாய், இன்னக அஃபூவன் துஹிப்புல் அஃப்வ, நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றாய், ஆகவே ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று அந்த துவாவை ஓதி காட்டினார்கள். அது போன்ற நாவினால் செய்யக்கூடிய ஏராளமான இபாதத்துகள் இருக்கின்றன. அந்த இபாதத்துகளை அனைத்தையும் நாம் இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு நம்மளால் செய்வோம் என்று கூறிக்கொண்டு, மிக முக்கியமான இன்று இபாதத்துல் மாலியா, அதாவது சதக்கத்துல் ஃபித்ரு சம்பந்தமான சில விஷயங்களை இன்று நாம் பார்ப்போம். அதாவது மிக விரிவான அடிப்படையிலே நாம் அதை பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக சதக்கத்துல் ஃபித்ரு அது ஜக்காத்துல் ஃபித்ரு என்றும் அந்த அரபியிலே சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த நோன்பு பெருநாள், இந்த நோன்பு காலங்கள் முப்பது நாட்கள் முடிந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் முடிந்து முப்பதாவது நாள் ஈது தொழுகை செல்வதற்கு முன்னு நாம் சில சதக்காக்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த சதக்காவுக்குத்தான் சதக்கத்துல் ஃபித்ரு அல்லது ஜக்காத்துல் ஃபித்ரு என்று நாம் சுருக்கமாக சொல்கின்றோம். இந்த சதக்கத்துல் ஃபித்ரு எப்போது தர வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஷவ்வால் மாதம் பிறை தென்பட்டதிலிருந்து இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் தரலாம். ஹதீதுகளை நாம் பார்க்கின்றோம். வகானு யுஅதூன கப்லல் ஃபித்ரி யௌமி வ அவ் யௌமைனி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஓரிரு நாட்களுக்கு முன்பு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். ஆகவே யாரெல்லாம் இந்த ஜக்காத்து பெரு கொடுப்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்களோ ஓரிரு நாட்களுக்கு முன்பாகவே இந்த ஊரிலே வாய்ப்பு இருந்தால் அவைகளை ஒன்றாக திரட்டி எங்கெங்கெல்லாம் ஏழைகள் இருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த பட்டியலை வைத்து அவர்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. அதுவும் இந்த ஜக்காத்தை எப்பொழுது தர வேண்டும், செய்து முடிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது ஹதீதுகளே வருகின்றது. புகாரியிலே ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக வருகின்றது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர பி ஜக்காத்தில் ஃபித்ரி. ஜக்காத்துல் ஃபித்ரி எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். எப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னா, கப்ல ஹுருஜின் நாசி இல சலாத்தி, தொழுகைக்கு நீங்கள் செல்வதற்கு முன்பு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் தொழுகைக்கு பிறகு தருவதற்குண்டான வாய்ப்பை எதுவும் இல்லாமல் அடைத்துவிட்டு தொழுகைக்கு முன்பு கொடுப்பதற்குண்டான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்பதை இந்த அதீதிலிருந்தே பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, சில பேர் தொழுகைக்கு பிறகும் தருகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அல்லது அந்த சதக்கத்துல் ஃபித்ரை கொடுத்தால் அதனுடைய நிலை என்ன என்பதும் இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. ஒரு ஹதீஸிலே வருகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஃபமன் அத்தாஹா கப்ல ஸலாத்தி, எவர் அந்த சதக்கத்துல் ஃபித்ரை தொழுகைக்கு முன்பு அவர்கள் தருகின்றார்களோ, ஃபஹிய ஜகாத் மக்பூலா, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். தொழுகைக்கு முன்பு நீங்கள் அந்த சதக்கத்துல் ஃபித்ரை கொடுத்தால்தான் அது சதக்கத்துல் ஃபித்ராக அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வாறு இல்லாமல் தொழுகைக்கு பின்பு கொடுத்தால் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, வமன் அத்தாஹா பாத சலாத்தி, யார் தொழுகைக்கு பிறகு அந்த சதக்கத்துல் ஃபித்ரை தருகின்றார்களோ ஃபஹிய சதக்கத்துன் மின் சதக்கத்தி, அதாவது சாதாரண ஒரு தர்மம் போல ஆகிவிடும். அது ஜக்காத்துல் ஃபித்ரிலோ சதக்கத்துல் ஃபித்ரிலோ வராது என்ப என்பதனை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சதக்கத்துல் ஃபித்ரை கண்டிப்பாக நாம் தர வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி வரும். ஆம், கண்டிப்பாக தர வேண்டும். எப்படி என்று சொல்லி சொன்னால், நாம் ஹதீசுகளை பார்க்கின்றோம். ஆயிரத்தி ஐநூத்தி மூணாவது ஹதீஸு, ஆயிரத்தி ஐநூத்தி நாலாவது புகாரி ஹதீசுகளிலே மிக தெளிவாக வருகின்றது. ஃபர்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ரி, ஜகாத்துல் ஃபித்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். ஃபரத என்கின்ற வேர்டு, ஃபரத என்கின்ற வார்த்தையை கொண்டு அங்கு சொல்லப்படுகிறது, கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று. பொதுவாக மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், குரானிலே சொல்லப்பட்டதுதான் கட்டாய கடமை என்று சொல்லி. ஆனால் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை பற்றி குரானிலே எந்த குறிப்பும் இல்லை, ஹதீஸ்களில் மட்டுமே இருக்கின்றது. ஆக அந்த ஃபரத என்கின்ற அந்த வார்த்தையை ஹதீஸிலிருந்து பார்க்கின்ற போது இது கட்டாயமாக இருக்கின்றது. இதுல யாரெல்லாம் தரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, யாரெல்லாம் ஜக்காத்து தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை தருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் தன்னுடைய செலவு போக மீதி இருப்பவர்கள் கூட இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை தரலாம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம் என்று பார்க்கின்ற போது, தன்னுடைய பராமரிப்பிலே இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள அனைவருக்கும், சிறியவர் பெரியவர், ஆண்கள் பெண்கள், அந்த குடும்பத்தை அண்டி பிழைக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் நாம் தர வேண்டும். நாம் சில இடங்களிலே பார்க்கின்றோம், நாம் அன்றாடம் நாம் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துகின்ற பொழுது சிலர் தொண்ணூறு ரூபாய் என்றும், சிலர் நூத்தி முப்பது ரூபாய் என்றும், சிலர் நூத்தி ஐம்பது ரூபாய் என்றும் சில மாறுபாடான ரூபாய்களை அவர்கள் மதிப்பீடு செய்து நமக்கு தருகின்றார்கள். ஏன் இந்த மாறுபாடு வருகிறது என்பதனை நாம் ஹதீதுகள் மூலமாக மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இவைகளை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சில ஆலிம்கள் தொண்ணூறு ரூபாய் என்று மதிப்பிட்டு இருக்கின்றார்கள், சிலர் நூத்தி முப்பது ரூபாய் என்று மதிப்பிட்டு இருக்கின்றார்கள். ஆகவே நல்லதின் அடிப்படையிலே நீங்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை தருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இங்கு ஒரு கேள்வி எழலாம், ஏன் அனைவரும் சேர்ந்து ஒரே மாதிரியான தொகையை நிர்ணயம் செய்யலாமே என்கின்ற கேள்வி வரும். அதற்கு அதீதிலே அதற்குரிய விளக்கங்கள் இருக்கின்றன. அமர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஜக்காத்தில் ஃபித்ரி, ஜக்காத்தில் ஃபித்ரை தருவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அமர என்கின்ற வார்த்தை கொண்டு ஆரம்பிக்கிறது. கட்டளையிட்டார்கள் எப்படின்னு சொல்லி சொன்னாக்க, சா அன் மின் தம்ரின், சா உ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் அரபில். அது ஒரு அளவு.
அந்த அளவு எப்படின்னு பார்த்தோம்னா அவு சாஅன் மின் சைரின், அல்லது தோல் நீக்கப்படாத கோதுமை ஒரு சாவு தர வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு கையில இப்படி அள்ளி போட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அது ஒரு முத்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். தமிழ்ல வந்து முத்துன்னு சொல்லி எழுதியிருக்கோம், அரபியில வந்து முத்துன்னு அர்த்தம். அது மாதிரி நான்கு முறை நீங்கள் அள்ளி போட்டால்தான் அது ஒரு சாவு என்று வருகின்றது. அப்ப மார்க்க அறிஞர்கள் என்ன செய்றாங்க, இது மாதிரி கோதுமையையோ அல்லது அரிசியையோ அல்லது வேற உணவு பழக்க வழக்கங்கள் அதை அள்ளி போட்டு பார்க்கின்ற போது சிலருடைய கைகள் பெரிதும் சிறிதுமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே சிலருக்கு ரெண்டரை கிலோ வரலாம், சிலருக்கு ரெண்டு முந்நூறு வரலாம், சிலருக்கு ரெண்டு ஆறுநூறு வரலாம். ஆகவேதான் இந்த தொகைகளிலே சற்று மாறுபடுகின்றது. அதோடு மட்டுமல்ல, அந்த அரிசி என்று நாம் வந்து அதை நிர்ணயம் செய்கின்ற போது அதனுடைய விலைகளை பார்த்தோம் என்றால் ஊருக்கு ஊர் சில இடங்களிலே ஒரு இடத்துல ஒரு கிலோ ஐம்பது ரூபாயாக இருக்கும், இன்னொரு இடத்துல ஐம்பத்தஞ்சு ரூபாயாக கூட இருக்கலாம், இன்னொரு இடத்துல நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கலாம். சோ அப்ப அந்த ரெண்டரை கிலோ ரெண்டே முக்கால் கிலோ அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல அதனுடைய விலைகள் வந்து மாறுபட்டு அவர்கள் நிர்ணயம் செய்கின்றார்கள். ஆகவே இந்த முரண்பாடுகளை பெரிய முரண்பாடுகளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. உங்களுக்கு எந்த தொகை பிடித்திருக்கிறதோ இன்ஷா அல்லாஹ் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அதை தருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் என்ன தர வேண்டும் என்பதை பற்றி ஹதீதுகளிலே பார்க்கின்ற போது சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி ஐநூத்தி பத்தாவது ஹதீஸாக வருகின்றது. கான தஅமனா அஸ்ஸைரு வஸபீபு வல் அகிது வத்தம்ரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எங்களுடைய உணவாக இருந்தது எதுவாக இருந்தது, அஸ்ஸைரு தோல் நீக்கப்படாத கோதுமையாக இருந்ததுன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அந்த காலத்துல அந்த தோல் நீக்கப்படாத கோதுமைன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம நெல் இருக்கு பாத்தீங்களா, அரிசி உள்ளுக்க இருக்கும், மேல வந்து தோல் வந்து மூடி இருக்கும், அந்த மாதிரி கோதுமை மேல ஒரு மூடின மாதிரி இருக்கும், அதோடய அப்படியே மாவா அரைச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதனாலதான் அந்த வந்து அந்த சைரு அப்படிங்கிற வேர்டு அது எங்களுடைய உணவாக இருந்தது. ஜபீபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, உலர்ந்த திராட்சை பழம். அந்த காலத்துல ரசூல்லா காலத்துல உலர்ந்த திராட்சை பழத்தை வந்து பயன்படுத்திருக்காங்க, அதை வந்து ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப நம்மளுடைய காலத்துல இந்த ஜக்காத்துல் ஃபித்ருக்கு உலர்ந்த திராட்சை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளிடம் வசதி வாய்ப்புகள் இருக்காது, அது கிடைக்கக்கூடிய அளவிலும் இல்லை. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னாக்க வல் அகித்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதாவது பாலாடை கட்டி, அதுவும் நம்மளால தருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. தம்ரு பெரித்தம்பழமும் அதே மாதிரி நான்கு சாவு ரெண்டரை கிலோ பேரிச்சம்பழம் ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு உறுப்பினர்கள் சொன்னாக்க அஞ்சு பேர் இருந்தாக்க ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோ பேரிச்சம்பழம் நம்மளால தர முடியுமா? இயலாது. ஆகையினால மார்க் அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா இந்த வகையான ஹதீசுகளை பார்த்துட்டு நம்மள்ட்ட என்ன பிரதான உணவாக இருக்கிறதோ அதை தர வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கின்றார்கள். சில இடங்களிலே கோதுமை கிடைத்தால் அவை கோதுமை த தருவதற்காக அவர்கள் சொல்கின்றார்கள். சில இடங்களிலே அரிசியை வைத்து அவர்கள் செய்கின்றார்கள். ஆகவே உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அதை நீங்கள் கொடுத்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையிலும் நாம கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்கலாம். அல்லது நான் முதலில் சொன்னது போல கூட்டாக இந்த ஊரிலே அவைகளை ஒன்றாக திரட்டி எல்லா ஏழை எளியவர்களுக்கும் தருவதற்குண்டான முயற்சிகளை பண்ண வேண்டும். ஒரு சில ஏழைகள் அவர்கள் இருப்பார்கள், அவர்கள் வெளியிலே வந்து யாசகம் கேட்க மாட்டார்கள், எதுவும் சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஏழைகள் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் வெளியிலே வந்து அவமானப்படக்கூடாது என்பதற்காக அமைதியாக வீட்டிலுள்ளே இருப்பார்கள். அவர்களுக்கும் இதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இதை பார்க்க வேண்டும். இந்த சதக்கத்துல் ஃபித்ரை முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் தர வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக கட்டளையிட்டு இருக்கின்றது. ஆக இதை முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் தரப்பட வேண்டும். இன்னொரு கேள்வி வரும், ஏன் அவர்களுக்கு தந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு தருவதற்காக வேண்டி ஏராளமான விஷயங்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவர்களுக்காக வேண்டி மற்ற சதக்காக்கள், தான தர்மங்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கின்றது. ஜக்காத்துல எட்டு வகையினருக்காக நீங்க உங்களுடைய ஜக்காத்தை தரலாம் என்று சொல்லியிருக்கிறது. அதுல ஒரு வகையினர் பார்த்தோம் சொன்னா வல் முஅல்லஃபத்தில் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்களை ஈர்ப்பதற்காக முஸ்லிம் அல்லாதவர்கள் அல்லது இப்பொழுதுதான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார்கள் சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த இஸ்லாத்திலே நிலைத்து இருப்பதற்காகவும் இஸ்லாத்தை ஏற்காத நம்முடன் இருக்கக்கூடியவர்கள் நம்மளோடு நம்மை சார்ந்து இருப்பதற்காக வேண்டி அவர்களுக்கு இந்த ஜக்காத்தை தரலாம் என்று இருக்கிறது. ஆகவே இது போன்ற பொருளிலே நீங்கள் கொடுத்துக் கொள்ளலாம். அன்பளிப்புகள் இஸ்லாம் அவர்களுக்கு தர சொல்லி இருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, அன்றைய தினம் நீங்க நல்ல உணவுகள் சமைக்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு இருக்கும். அந்த உணவுகளை அந்த முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நீங்கள் கொண்டு கொடுக்கலாம். ஆக இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தரக்கூடாது, முஸ்லீம்களுக்கு மட்டுமே தர வேண்டும் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஓகே, இப்ப நாம இந்த சதக்கத்துல் ஃபித்ரின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, எதற்காக இறைவன் அல்லாஹ் தாலா இதை நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான் என்று பார்க்கின்ற போது நான் அதுக்கும் ஹதீஸ்ல ஒரு சிறிய விளக்கம் ஒன்று கிடைக்கின்றது. ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கத்துல் ஃபித்ரி, சதக்கத்துல் ஃபித்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாய கடமையாக ஆக்கினார்கள். யாருக்கு? லிஸ்ஸாயிமி மினல் லக்வி வர் ரஃபசி துஅமத்தன் லில் மசாக்கின் அப்படின்னு சொல்லிட்டு, லிஸ்ஸாயிமி அப்படின்னு சொன்னாக்க நோன்பாளிகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு, எதுல சொன்னா மின் லக்வி அப்படின்னு சொல்லிட்டு, நாம நோன்பு இருக்கிறோம் பாத்தீங்களா, நோன்பு இருக்க சமயங்கள்ல பல வீணான பேச்சுகள் நம்ம பேசிட்டு இருந்திருப்போம். இப்ப இந்த தொழுகை நடந்துகிட்டு இருக்குது, அப்பயும் பாத்தீங்கன்னா இங்க சில பேர் பேசுற பேச்சு நமக்கு காது கேட்குது. அதே மாதிரி நோன்பு வைத்துக் கொண்டு தேவையில்லாத பேச்சுகள் நம்ம பேசியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ரஃபசி அப்படின்னு சொல்லிட்டு ஆபாசமான பார்வைகள் ஏதாவது மனுஷன் பார்த்திருக்கலாம், ஆபாசமான பேச்சுகள் பேசியிருக்கலாம். அந்த மாதிரியான குறைகளிலிருந்து விடுபடுவதற்காக இந்த ஜக்காத்துல் ஃபித்ரு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே சுட்டி காட்டுகின்றார்கள். இரண்டாவதாக துஅமத்தன் லில் மசாக்கீன், அந்த நோன்பு பெருநாள் அன்று ஏழைகளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கும் நம்மளுடைய சதக்காக்கள் மூலியமாக அவர்கள் அந்த உணவை பெற்று அவர்கள் நல்ல முறையிலே சமைத்து அவர்களும் அந்த பெருநாளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்றைய தினம் ஒரு சாரார் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு இன்னொரு சாரார் மகிழ்ச்சியாக இல்லாமல் இருந்தால் அது நன்றாக இருக்காது. ஆகவே இந்த ஏழைகளும் அது பயன்பெற வேண்டும் என்ற இரண்டு நோக்கத்திற்காக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இதை நாம் முறைப்படி கொடுப்பதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். இந்த இரண்டு விதமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மனிதன் வந்து பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான். நோன்புல போய் நான் என்ன குறை செய்வேன், நான் நோன்புல போய் ஆபாச பேச்சுகள் பேசல, இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே மனிதன் வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா குல்லு பனி ஆத ஹத்தாவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறிழைக்கக்கூடியவர்கள். பொதுவாக எந்த நேரத்துலனா மனுஷன் தவறு இழைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஹைரு ஹத்தாயி தவ்வாபுன், நாம் தவறு செய்தோம் என்று சொல்லி சொன்னால் அல்லாஹ்விடத்திலே உடனடியாக அதற்குரிய பாவ மன்னிப்பை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த நோன்பில் ஏற்படக்கூடிய இந்த தவறுகளுக்கு இந்த சதக்கத்துல் ஃபித்ரு ஒரு காரணமாக இருக்கிறது என்பதனை பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நாலாவது அத்தியாயம் சூரத்து நிசாவுல இருபத்தி எட்டாவது ஆயத்துல சொல்றான், குலிக்கல் இன்சானு தைஃபன், மனிதனை நாம் பலகீனமாக படைத்திருக்கின்றோம் என்று சொல்லி. பலகீனம் சொல்லி சொன்னா இங்க மூட்டை முடிச்சு தூக்கிறதுக்கோ பெரிய பில்டிங்கை தூக்கிறதுக்கோ தூண்களை தூக்கி வைப்பதற்காக சொல்லவில்லை. அவன் தவறிழைக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அவனுடைய மனசு எந்த நேரத்திலையும் மாறி போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆகவே இந்த நோன்பு காலங்கள்ல நம்மளுடைய மனசுகள் அது மாதிரி மாறி இருக்கலாம், சிறு சிறு தவறுகள் செய்திருக்கலாம். ஆகவே அவைகளுக்காக வேண்டியதை ஒரு பரிகாரமாகவும் ஏழைகளும் அந்த நாளிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரு நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பகுதியிலே உங்களுக்கு இந்த இமாம் என்ன தொகையை தருவதற்கு அவர் சொல்கின்றார்களோ அந்த தொகையை உரிய முறையிலே நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு கொண்டு சேர்த்து அல்லாஹ்வுடைய அளப்பரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, எனக்கு வாய்ப்பளித்த இந்த பள்ளி இமாம் அவர்களுக்கும் மற்றும் ஜமாத்தார் அவர்களுக்கும் எனது சலாத்தினை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.